Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet dish தாங்க, சரிங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அரிசியில் பண்ண போகிறது தான். நான் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். வாங்க நம்ம sweet dish பண்ண வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பாருங்க, ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இதை வச்சு தான் நம்ம sweet dish பண்ண போகிறோம். இப்போ மொதல் இதை நம்ம பாயில் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் இதை கழுவிட்டு வந்துடுறேன். ஒரு கப் வாஷ் பண்ணி வந்துட்டேங்க, சரிங்களா? இப்போது இதில் ஒரு 2 கப்பு தண்ணி விட்டு நம்ம பாயில் பண்ண ஏற்றிடலாம். காட்டு. இப்போ இது ஒரு கப் ரைஸ்க்கு 1.5 கப் தண்ணி விடலாங்க, கரெக்டாக இருக்கும். நான் இப்போ ஒரு 2 விசில் வர அளவுக்கு, ஒரு 75% 80% வந்தால் போதுங்க. இது தானே திரும்பி இது மில்கில் வெந்து வரணும். அதனால நான் ஒரு 85% தான் வேக வைக்க போகிறேன். இப்போ நான் ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேங்க. இப்போ விசில் கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ ஒரு 2 விசில் வரட்டுங்க, நான் காட்டுறேன். 2 விசில் வந்துடுச்சுங்க. வந்துடுத்து. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நான் ஒரு 2 துண்டு தேங்காய் எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி நம்ம பொடிசாக வெட்டிக்கலாம். இதெல்லாம் நம்ம நெய்யில் ஃப்ரை பண்ணுவோம். ட்ரை ஃப்ரூட், பதாம், முந்திரி, திராட்சை எல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 100 கிராம் கோயா எடுத்து இதெல்லாம் நம்ம அந்த ஸ்வீட் ரைஸ்க்கு வேண்டிய, இனிப்பு சாதத்துக்கு வேண்டிய பொருளுங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பற்ற வச்சிடலாங்க. கேஸ் ஆன் பண்ணிடலாம். பாருங்கள், பதாம், திராட்சை, தேங்காய் எல்லாம் கட் பண்ணி வச்சிட்டேங்க. இதுக்கு தேவையானது. இப்போ நம்ம சாதத்தையும் பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு பாயில் ஆகிருக்குன்னு பாருங்கள். கரெக்டாக வந்திருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி தான் இங்கே இருக்கணும். இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி, நெய்யில் ஃப்ரை பண்ணி நம்ம மில்கில் இப்போ நம்ம இதை வேக விடுவோம். சர்க்கரைலாம் போட அப்போது சரியாயிடுங்க. இதில் இப்போ நம்ம இந்த ட்ரை ஃப்ரூட் ஃப்ரை ஆகிறதுக்காக 1 டீஸ்பூன் நெய் விடுவோங்க. ஸ்லோ பண்ணிடலாம் ரொம்ப. முதல்ல நம்ம தேங்காவை போட்டு வறுத்துக்குவோம். தேங்காய் கொஞ்சம் ப்ரௌன் ஆகி வரும்போது நம்ம பதாம் போட்டுக்கலாங்க.
லாஸ்ட்டாக நம்ம திராட்சையை போட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ திராட்சையும் பாதாமும் நல்லா ஃப்ரை ஆகிடுத்துங்க. இப்போது தேங்காவும் பாதாமும் ஃப்ரை எடுத்து திராட்சை போட்டிருக்கேன். இப்போது எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதை எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ இன்னும் ஒரு டீஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாங்க. இதில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன், ஏன்னா ரொம்ப சூடாகிடுது பாத்திரம் கருகிடும். அதனால இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன், மொத்தம் 3 டீஸ்பூன் நெய்யுங்க. சரிங்களா? அவ்வளோதான், இதுக்கு தேவையானது போதும். திரும்பி அடுப்பத்தை காட்டுங்க. அடுப்பத்தை வச்சிட்டாங்க திரும்பி. இப்போ நம்ம 2 பிரிஞ்சி இலை, ஒரு 4 ஏலக்காய், ஒரு 4 லவங்கங்க. சரிங்களா? ஒன்று எக்ஸ்ட்ரா வந்துடுது லவங்கம். சரி, 2 துண்டு பட்டை. சரிங்களா? இதெல்லாம் நம்ம இதில் போட்டுடலாம். இப்போது ஃப்ரை ஆகிடுத்துங்க. வெடிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாலை ஊற்றிடலாம். இப்போ இந்த பால் ஒரு கொதி வரும்போது இதுக்கு நம்ம ஒரு 2 சிட்டிக்கை ஃபுட் கலர் போடுவோங்க. இந்த ரைஸ் வந்து இனிப்பு சாதம் வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் பிறந்த நாளுக்கு இல்லைன்னா ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸாக இப்படிலாம் கொடுக்கலாங்க நீங்கள். சரிங்களா? ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து சாதம், மில்க்கு, அந்த ட்ரை ஃப்ரூட்டு அப்படி தான் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாமே நல்லா வலுவான பொருளுங்க தான். அதனால நீங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். நம்ம எப்போ பார்த்தாலும் கேசரி அப்படி தான் பண்ணி கொடுப்போம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி கொடுங்க நீங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். இப்போ இதுக்கெல்லாம் கொதி வரும்போது நம்ம ஃபுட் கலர் இதில் ஒரு சிட்டிக்கை ஃபுட் கலர் போட்டுக்கலாங்க. கேசரியில் வரணும் நான் ரெட் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இப்போ இந்த டைமில் இந்த சாதத்தை நம்ம இதில் போட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப்பு சர்க்கரை போட்டுருவோங்க. இதுக்கு அரை கப்பு சரியாக இருக்கும். இப்போ நம்ம கிண்டி விடுவோம். அது இப்போ மெல்ட்டாகி வரும், அதனால் சரியாக இருக்குங்க.
இந்த சூட்லேயே சரியாக இருக்கும் ஸ்லோ ஃபயரில். இப்போ நம்ம இதை கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட் மேலே டெக்கரேட் பண்ணுறதுக்கு வச்சுட்டு மீதியெல்லாம் அதில் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுது. பாருங்கள், மெல்ட் ஆகி வந்துடும். இப்போது ஒரு 2 நிமிஷம் தம்மில் விட்டுரும், சரியாயிடுங்க. இப்போ நம்ம பண்ண இனிப்பு சாதம் ரெடி ஆகிடுதுங்க. நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? நல்லா சூப்பராக வந்திருக்கு. இது இன்னும் கொஞ்சம் உதிரி உதிரியாக ஆகணும். இது கொஞ்சம் மேஷ் ஆகிடுதுங்க. உங்கள்கிட்ட பாஸ்மதி அரிசி பாயில்டு ரைஸ் இருந்ததுன்னா அந்த ஒரு கப் ரைஸை வச்சு நீங்கள் செஞ்சிடலாம். இதுக்காக ஸ்பெஷலாக பாயில் பண்ணணுன்னா தேவையில்லை, சரிங்களா? ஒரு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து எடுத்து யூஸ் பண்ணிங்கன்னா அது நல்லா உதிரி உதிரியாக வரும், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். நம்ம செஞ்ச இனிப்பு சாதம் ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப ஈஸி, குயிக்காக பண்ணிடலாம், சரிங்களா? நம்ம எப்பவுமே பாஸ்மதி ரைஸ் வெடித்து வச்ச சாதம் இருந்தால் அதில் இன்னும் நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வருங்க. நீங்கள் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? குக்கரில் வச்சு செய்கிறத விட நம்ம வெடித்த பாஸ்மதி வெடித்த சாதம் இருந்தால் ரொம்பவே ஈஸியாக சூப்பராக வரும். இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், சரிங்களா? நான் இப்போ செஞ்சது கொஞ்சம் அழிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் ஆறுந்தும் இது சூப்பராக நல்லா பிரிஞ்சு வந்துடுங்க. உங்களுக்கே தெரியும், குக்கரில் ரைஸ் வைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும். அதனால் அது பார்க்குறதுக்கு அப்படி இருக்குது, ஆனால் சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை மறக்காமல் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.